திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகக்கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆண்டவரின் பாதத்தையே என்னாலும் போற்றுவோம். எங்கள் வடபழனி ஆண்டவரின் பாதத்தையே என்னாலும் போற்றுவோம். என்னாலும் போற்றுவோம். பழனிமலை ஆண்டவரே, பழனிமலை ஆண்டவரே என்று பரவசமாய் வணங்கி வந்தால் பாவங்கள் பறந்தோடும், பாவங்கள் பறந்தோடும். ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம். கலியுக வரதனையா எங்கள் கந்தசாமி தெய்வமையா. கலியுக வரதனையா எங்கள் கந்தசாமி தெய்வமையா. கடவுளுக்கும் கடவுளையா கந்தசாமி தெய்வமையா. அவர் எங்கள் சொந்த சாமி தெய்வமையா. தகப்பனுக்கு சுவாமி ஐயா, சுவாமி மலை இறைவரையா, சுவாமி மலை நாதனையா. தகப்பனுக்கு சுவாமி ஐயா, சுவாமி மலை நாதனையா. தங்கமயில் மேலமர்ந்த தங்கசாமி தெய்வமையா. தங்கமயில் மேலமர்ந்த தங்கசாமி தெய்வமையா. அவர் எங்கள் சொந்த சாமி தெய்வமையா. எங்கள் சொந்த சாமி தெய்வமையா.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அனுதினமும் ஏறுமுகம் அனுதினமும் ஏறுமுகம் அனுதினமும் ஏறுமுகம் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆணவம் அடங்காத அசுரரையே வதம் செய்த தெய்வமையா. ஆணவம் அடங்காத அசுரரையே வதம் செய்த தெய்வமையா. வாழ்வு தரும் தெய்வமையா செந்தூரின் வேலன்னையா செந்தமிழர் தெய்வமையா. தாய்மாமன் மனங்குளிர ஆழிப்படை மீட்டெடுத்த அற்புத தெய்வமையா ஆனந்த தெய்வமையா. அவர் எங்கள் செந்தூரின் செல்வனையா. தெய்வங்களும் கொண்டாடும் திருச்செந்தூர் தெய்வமையா. தெய்வங்களும் கொண்டாடும் திருச்செந்தூர் தெய்வமையா. தேடி வரும் பக்தருக்கு அருள் தரும் தெய்வமையா. தேடி வரும் பக்தருக்கு அருள் தரும் தெய்வமையா. ஆனந்த வாழ்வு தரும் தெய்வமையா. கலியுக வரதனையா. ஆறுபடை தெய்வமையா எங்கள் ஆறுமுக தெய்வமையா. மாறி வரும் உலகத்திலே மாறாத தெய்வமையா எங்கள் சண்முகநாதரையா. ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அனுதினமும் ஏறுமுகம் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சண்முகப்பெருமான் பொற்பாதங்களே போற்றி போற்றி.